வானிலை சார்ந்த ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நவம்பர் 12ஆம் தேதி புதன்கிழமை தெளிவான வானிலை அறிக்கை. என்னங்க வானிலை அறிக்கை சொல்றீங்க? நீங்க சொல்றதுக்கு ஆப்போசிட்டா தான் நடக்குது. தமிழ்நாட்டில் மழையே பெய்ய மாட்டேங்குது, இந்த வருஷம் மழையே இல்லையாமே அப்படின்ட்டு ஊரு முழுக்க பேச்சு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்ட விவசாயிகளாக இருக்கட்டும், ஒட்டு மொத்த பகுதிகள்லையும் இந்த வருஷம் மழை அவ்வளோதான், இனிமேல் மழை பெய்யாது அப்படின்ட்டு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலையுமே மழை இல்லை, மழையே இல்லைங்க, இந்த வருஷம் வந்து மழை பொய்த்து விட்டது அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்கிறத நல்லா தெளிவாக கேளுங்க, எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாத இறுதிக்குள்ள எங்களுக்கு இந்த மழை போதுங்க, ஐயோ இந்த மழை எப்போ நிற்கும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்க போறீங்க. அந்த லெவலுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு இருக்க போகுது. அதே வேளையில் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள், வானிலை சொந்தங்கள் எல்லாருமே வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஏங்க நீங்கள் சொல்கிறது உண்மையே நடந்துச்சுன்னா நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம், அதில் என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்கலாம். தொடர்ந்து நம்ம சொல்கிறது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்க போகுது, இப்போ புயல் வருதுன்னு சொல்கிறாங்களே, நம்ம கூட நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம் சென்னியார் புயல் இந்த மாத இறுதியில் வரப்போகுதுன்னு. அதில் மாற்று கருத்தே இல்லை, உறுதியாக புயல் வருது. அந்த புயல் எந்த கடற்கரையை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறது இன்னும் சில தினங்கள்ல நம்ம அதை வந்து தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். இது தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது, இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தான் அமைய போகுது. இலங்கையில வந்து இலங்கையில மழையை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி, தமிழ்நாட்டிலையும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி, இந்த மாத இறுதிக்குள்ள நமக்கு எங்கெங்கெல்லாம் மழை பெய்யலையோ எல்லா மாவட்டத்திலையும் மழையை கொடுக்க போகுது. நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல மழை பெய்யலை மழை பெய்யலைன்னு, அது உண்மைதான். ஏன் சொல்றேன்னா, நமக்கு வந்து இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி இப்போ ஒரு மாதம் தான் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆக போகுது. அக்டோபர் 16ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்குனுச்சு. இன்னைக்கு அக்டோபர் முடிஞ்சு இப்போ நவம்பர் 12ஆம் தேதி இன்னைக்கு ஆகிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்தில் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு அதாவது 25 சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கிறது 24 சென்டிமீட்டர் தான். அப்போ நமக்கு இயல்பை விட இயல்பை ஒட்டி தான் இருக்குது, ரொம்ப குறைஞ்சி போயிடல. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் ரொம்ப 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 குறைஞ்சி போய் மழையே பெய்யாமல் இருக்குது. அது எல்லாமே பூர்த்தி அடையணும்னா நமக்கு அந்த புயல் வரணும், புயல் வந்தால் தான் மழை. அப்படி தான் இருக்குது இப்போ வானிலை படிவங்கள். சரி சார், அது மாத இறுதியில் புயல் வரட்டும். இப்போ இன்னைக்கு நவம்பர் 12ஆம் தேதி, இன்னையிலேருந்து நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்க போகுது? ஏதோ நவம்பர் 17ஆம் தேதி 18ஆம் தேதி இந்த நேரத்துலலாம் மழை பெய்யும்னு சொல்கிறாங்களே, அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா தெளிவாக கேட்டுக்குங்க.
குறிப்பாக அடுத்த 48 மணி நேரத்துக்கு குறிப்பாக நம்மளுடைய அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வட இலங்கையிலேயும் நல்ல மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம தமிழகத்துக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு அடுத்த 48 மணி நேரத்துக்கு நாளைக்கு நாளை மறுநாள் இருக்க போகுது. நாளைக்கு வந்து நவம்பர் 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, இந்த 15ஆம் தேதி வரைக்கும் இலங்கையில் மழை இருக்கும். அதே போல் நம்மளுடைய தென் மாவட்டத்தில் குறிப்பாக அதாவது சிவகங்கை மாவட்டத்தோட தெற்கு பகுதி, ராமநாதபுரம், அதே போல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் மட்டும் நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இலங்கையில் வட இலங்கை, ஒட்டுமொத்த இலங்கை, அப்புறம் இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய ராமநாதபுரம், சிவகங்கையுடைய தெற்கு பகுதி, அதே போல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மழை இருக்கும் நவம்பர் 15 வரைக்கும். நவம்பர் 16ஆம் தேதியிலேருந்து அந்த நம்மளுடைய இலங்கையில் ஒரு இப்போ இலங்கைக்கு கிழக்கு புறமாக மத்திய கிழக்கு வங்கக்கடலில் ஒரு சுழற்சி நீடிச்சிட்டு இருக்கு. அந்த சுழற்சி இலங்கைக்கு நெருக்கமாக நெருங்கி நெருங்கி வரும். ஒரு 16, 17 தேதியில் இலங்கை, அந்த இலங்கையை சுற்றியே வந்து பார்த்திங்கன்னா அது அமைய போகுது. அது அமையிறனால நமக்கு நவம்பர் 16, 17, 18, 19, 20 இந்த 5 நாட்களும் தமிழ்நாட்டில் திருவள்ளூரில் தொடங்கி ஒட்டு மொத்த பகுதிகள்லையும் மழை உறுதியாக பெய்யும். இப்போ போன வாட்டி நம்ம இந்த 10ஆம் தேதி 11ஆம் தேதி எதிர்பார்த்தோம், அந்த லெவலுக்கு மழை கிடைக்கல. ஆனால் இந்த வாட்டி உறுதியாக மழை கிடைக்க போகுது. நவம்பர் 16, 17, 18, 19 இந்த 4 தினங்களும் தமிழ்நாட்டில் ஒரு மிதமான மழை. மழைன்னொன்னு நீங்கள் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு நினைக்க வேணாம். 16, 17, 18, 19 தேதியில் ஒரு மிதமான மழை. டெல்டா மாவட்ட விவசாயிகளே, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மழை வந்து நவம்பர் 16, 17, 18. மழையே பெய்யலைன்னு கேட்டுட்டு இருக்கீங்களா? அங்கெல்லாம் மழையே பெய்யலைங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? நவம்பர் 16, 17, 18 தேதிகளில் பெரிய மழை பெஞ்சிடாது, ஒரு மிதமான மழை. இலங்கையிலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரு மிதமான மழை நவம்பர் 16, 17, 18 தேதிகளில் கிடைக்கும். அதன் பிறகு மற்றொரு சுழற்சி அந்தமான் நிக்கோபாருக்கு அருகிலேயே உருவாக போகுது. எப்போ உருவாக போகுதுன்னா நவம்பர் 21, 22 தேதியில் உருவாகிரும். உருவாகி நவம்பர் 21, 22 தேதியில் உருவாகி அந்த சுழற்சி தொடர்ந்து தமிழகத்துக்கு மிக நெருக்கமாகவே நெருங்கி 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 இந்த மாத இறுதிக்குள்ள உறுதியாக இலங்கைக்கு நெருக்கமாக வந்து அமைந்து, தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக வந்து அமைந்து, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த மாவட்டங்கள்லையும் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு தான் போகுது. நம்ம எல்லா வானிலை படிவங்களையும் பார்த்தாச்சு. ஐரோப்பிய மாடல், அமெரிக்கா மாடல், அதுக்கப்புறம் எல்லா மாடலையும் பார்த்தாச்சு. எல்லா மாடல்லையும் என்ன சொல்லுதுன்னா இந்த மாத இறுதிக்குள்ள ஒரு பெரிய மழை தமிழ்நாட்டுக்கு இருக்கு, அவ்வளோதான்.
அதனால் இப்போ வடகிழக்கு பருவமழை அதாவது மைனஸில் இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. எந்தெந்த மாவட்டத்துலலாம் மழை இல்லையோ எல்லா மாவட்டத்துலேயும் மழை இந்த மாத இறுதிக்குள்ளே அதிகமாகுது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், அந்த புயல் எந்த இடத்துல, அது புயலோ இல்லை தாழ்வு மண்டலமோ இல்லை எப்படி வேணாலும் வரட்டும், அது எந்த இடத்துல நெருக்கமாக வருதோ அந்த இடத்த நம்ம வந்து மையமாக வச்சு இந்த பகுதியிலலாம் கூடுதலான மழைப்பொழிவு இருக்குங்கிறத அந்த நிகழ்வு வந்தால் தான் சொல்ல முடியும். அந்த நிகழ்வு இன்னும் நாட்கள் நிறையா இருக்குது. அப்போ நாட்கள் நெருங்க நெருங்க தான் நம்ம சொல்ல முடியும். வானிலை என்பது அப்படிதான். இப்போ இன்னைக்கு யாராவது சொல்ல முடியுமா தமிழ்நாட்டில் வந்து இந்த மாத இறுதியில் இந்த மாவட்டத்தில் மழை கொட்டோ கொட்டுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது நெருங்கி வரணும். அது எவ்வளோ நெருக்கமாக வருது, இலங்கைக்கு நெருக்கமாக வருதா, இல்லை இன்னும் கொஞ்சம் வடக்கு நோக்கி போய் கடலூருக்கு நெருக்கமாக வருதா, இல்லை சென்னைக்கு நெருக்கமாக வருதா, அதனால எந்த வழியில காற்று கிடைக்க போகுது, எந்த வழியில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மழை கிடைக்க போகுதுங்கிறத அந்த நிகழ்வு நெருங்கி நெருங்கி வர வர தான் நம்ம சொல்ல முடியும். புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நவம்பர் 16, 17, 18, 19 தேதியில இலங்கைக்கு நெருக்கமாக ஒரு சுழற்சி வந்து அதை அப்படியே சுழண்டு கொண்டே தமிழ்நாட்டில் ஒரு மிதமான மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு அதில் ஒரு பெரிய மழை நமக்கு கிடைக்காது. நவம்பர் 16, 17, 18 தேதிகளில் பெருசாக இருக்காது. மழை பெய்யும், மழை பெய்யாதுன்னு சொல்லல, ஒரு 10 சென்டிமீட்டர், ஒரு 7-8 சென்டிமீட்டர் அங்கங்கே பெய்யலாம். ஆனால் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு, தீவிரமான மழைப்பொழிவு எப்போ இருக்கும்னா அந்த மாத இறுதி தான். ஆனால் நவம்பர் 16, 17, 18 தேதியிலேயே ஒரு மழைக்காலம் வருவது போல வானிலை என்பது மாறும். இப்படி சொல்றீங்க, நடந்தால் சந்தோஷம் தாங்க அப்படின்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. சொல்வதை நம்புங்கள், உறுதியாக நடக்கும். மழையே இல்லை, மழையே இல்லை, மழையே இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்காம உறுதியாக அடுத்தடுத்த நாட்களை எண்ணிக்கிட்டு இருங்க. இந்த மாத இறுதிக்குள்ள தமிழ்நாட்டில் பலத்த மழைப்பொழிவு பெய்து மழையே வேணாம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணிப்பு, நம்ம சொல்லக்கூடிய செய்தி. இதை நீங்கள் பல பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய வீடியோக்களை பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.